இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விசுவாச வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி எங்கள் ஒலி ஒளிபரப்பினை Zoom, Facebook, You Tube வழியாக கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்று முதலில் ஜெயந்தி சுந்தர் குழுவின் இறைவணக்கம் இடம்பெறும். அதைத் தொடர்ந்து உலக இந்து செய்தி முறை லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்குவார்கள். அவர்களைத் தொடர்ந்து வாரந்தோறும் நமக்கு ஒளிபரப்பாகும் ஆலயம் அறிவோம் தொடரில் பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன் என்று சுவாமிமலை பற்றி பேச இருக்கிறார். அவரைத் தொடர்ந்து பேராசிரியர் சூரியநாராயணன் சென்னையிலிருந்து நமக்கு கதைகள் தரும் செய்திகளை பற்றி பேச இருக்கிறார். பிறகு நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. மாதந்தோறும் நமக்கு ஒரு நாயன்மாரின் வரலாற்றை பெரிய புராணத்தை கூறும் வழக்கறிஞர், கோவில் செல்வோர் கமிட்டியின் தலைவரான டி ஆர் ரமேஷ் அவர்கள் இன்று பெரிய புராணத்தின் மேலும் ஒரு நாயன்மாரை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறார். முதலில் நாம் இறைவணக்கத்தை செய்து முடிப்போம். இதோ லதாமூர்த்தி அவர்கள் இறைவணக்கம் பாடுகிறார்.
ஹர ஹர சிவனரி அயனிவர் பரவி முன் சர ஆறுமுக சரவண பவனே என்று அனுதின மொழி தர அசுரர்கள் கெடையில் அனலென எழவிடும் அதிவீரா பரிபுர கமல மதடியனை அடியவர் உளமதில் உரருள் முருகேஷா பகவதி வரை மகள் உமை தரவர் குகா பரமனதிரு செவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபரா உயர்வாய உலக மனதில் உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும் பரவி முனனுதின மன மகிழ்வுராணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே பகத்தரு குற மகள் தரு அமைவனிதையும் இருபுடையுறவர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.